திரு jayakanthan அவர்களின் ஜயஜய சங்கர நாவல் பகுதி ஐந்து. பெரியவா உங்களையோ என்னையோ ஒருவேளை எல்லாரையும் தானோ சோதிக்க திருவுளம் கொண்டிருக்கார்னு தோணருது. அந்த சோதனையின் முடிவு லோகக்ஷேமமாகவே இருக்கும். அவர் சொன்னதை வந்து சொல்லி உங்களிடம் சொன்ன மாதிரியே நீங்கள் சொன்னதை அவரிடம் போய் சொல்ல வேண்டியது என் கடமை. ரொம்ப நாள் இருந்து ரொம்ப விஷயங்களை பேசிட்டோம். இப்போ நான் புறப்படுறேன் என்று வேதவல்லியின் பால் திரும்பி, குழந்தை நான் வரட்டா, அம்மாவை கூப்பிடு என்றதும் வீட்டு அம்மாள் வெளியே வந்தாள். அவளுக்கு ஒரு நமஸ்காரம் சொல்லி அவன் வெளியில் வரும்பொழுது நேரம் இருண்டிருந்தது. வேதவல்லி அரிக்கையின் விளக்கை கொண்டு வந்து கொட்டகையின் நடுவே தொங்குகிற கம்பியில் மாட்டினாள். விளக்கடியில் நிழல் வட்டம் பெரிதாய் விழுந்தது. மேஜையின் மீது முழங்கைகளை ஊன்றி கோர்த்த விரல்களின் மேல் முகவாயை பதித்து வேதவல்லியையே பார்த்தவாறு உட்கார்ந்திருந்தார் அப்பா. அம்மா கூடத்துக்கு வந்து ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தாள். அவர் மடியில் இருந்த குழந்தை இறங்கி அம்மாவிடம் போய் உட்கார்ந்து கொண்டது. குழந்தையை மடியில் கிடத்தி தட்டிக்கொண்டே அம்மா அவரிடம் பேசினாள். நீங்கள் அவ்வளவு தீர்மானமா வர முடியாதுன்னு அவரிடம் சொல்லியிருக்க வேண்டாம். நான் அப்படியா சொன்னேன் வேதம் என்று மகளை சாட்சிக்கு அழைத்தார். கையில் ஒரு புத்தகத்தோடு வந்த மகளிடம் கேட்டார். நீ இங்கே தானே இருந்த, நான் வரமாட்டேன்னு அவரிடம் மறுத்து சொன்னேனா? வேதவல்லி நடந்ததை புரிந்து கொண்டு நியாயத்தை விளக்கி சொன்னாள். அப்பா வரமாட்டேன்னு சொல்லல, நான் ஒரு ஹரிஜன்னு அப்பா சொன்ன உடனே வந்தவர் முழுக்க பின்வாங்கிட்டாரம்மா. அவர் சொன்ன மாதிரி இது அவருக்கே ஒரு சோதனை தான். அவர் இதை போய் பெரியவா கிட்ட சொல்லுவார், அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போமே. வந்ததிலிருந்து நம்ம பத்தி இவா என்ன ஜாதியோன்னு அவர் குழம்பிண்டு தான் இருந்தார். அவர்கிட்ட அப்பா சொல்லிண்டது சரிதான்னு எனக்கும் தோன்றது என்று தனக்கு சரியாக சாட்சி சொல்லும் மகளை மனதுள் பாராட்டி கொண்டார் அப்பா. அம்மா அதற்கு மேல் பேச்சை வளர்த்தாமல் ஒரு கட்டு நோட்டு புத்தகங்களை கொண்டு வந்து திருத்த ஆரம்பித்தாள். பசுவுக்கு தீனி வைக்கணும் என்று சொல்லிக்கொண்டே அப்பா எழுந்து தொழுவத்துக்கு போனார். முன்னிரவு நேரத்தில் மங்கிய நிலா வெளிச்சத்தில் பவள மரத்தடி பீடத்தில் சுவாமிகள் தியானத்தில் அமர்ந்திருந்தார். வேலிக்கு பின்னால் ஓடுகிற வாய்க்கால் நீரில் மூளியாய் நிலா துண்டம் விழுந்து கிடந்தது. கரையோர செடிகளின் மேல் மின்மினி பூச்சிகள் மின்னின. கிருஷ்ணா என்று அழைத்தபோது கைகளை கூப்பியவாறு அவன் அவர் அருகே தோன்றினான். என்ன, நான் சொன்ன அடையாளம் சரியா இருந்ததா? அவனை பார்த்தாயா? அவன் எப்படிப்பட்ட ஆள் என்று உனக்கு தெரிந்ததா? நான் வர சொன்னேன் என்று சொன்னதும் அவன் என்ன சொன்னான்? நான் அவனை அடையாளம் கண்டுகொண்டதை அறிந்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டானோ என்றெல்லாம் ஒரு குழந்தை போல் குதூகலித்து கேள்விகளை கேட்டார் சுவாமிகள்.
ஆம் சுவாமி, எல்லாம் தாங்கள் சொன்னபடியே என்று ஆரம்பித்து தான் போனபோது அவன் மாட்டுத் தொழுவத்தில் பால் கறந்து கொண்டிருந்ததையும் தேவி காமாட்சியே போல் மாநிறம் கொண்ட வேதவல்லி என்கிற ஓர் அழகிய மகள் அவருக்கு இருப்பதையும் ஹிந்தி பண்டிதையாக உத்தியோகம் பார்க்கிற பார்த்த மாத்திரத்தில் ஒரு பிராமண ஸ்திரீயோ என்று எண்ண வைக்கும் அவரது பாரியாளை பற்றியும் பல வருஷங்கள் இடைவெளிக்கு பிறகு இப்போது இரண்டு வயதில் தளர்நடை போட்டுக்கொண்டு வீட்டில் வளைய வரும் ஒரு கிருஷ்ண விக்கிரகத்தை பற்றியும் ஏதோ மனஸ்தாபம் கொண்டு வீட்டை விட்டு விலகி இருக்கும் மூத்த மகன் பற்றியும் சாங்கோபாங்கமாக அவரிடம் விவரித்தான். கடைசியில் என்னவோ சொல்ல ஆரம்பித்து அதை சொல்லவும் முடியாமல் கும்பிட்ட கைகளை குழைத்து கொண்டு நின்றான் கிருஷ்ணன். பழைய கதையையும் சொன்னார் சுவாமி. ஓ, அவனும் என்னை அடையாளம் கண்டுகொண்டானோ என்று தனது அதிசயத்தை அவர் வெளியிடுவதற்கு முன்னால் அதை தடுப்பதே போன்று கிருஷ்ணசாமி கூறினான். பூர்வாசிரமத்தில் அவன் ஒரு ஹரிஜனாம் என்று கிருஷ்ணன் கூறவும் ஏதோ ஹாஸ்யம் கேட்டது மாதிரி சுவாமிகள் சிரித்தார். அவன் மட்டும் ஹரிஜன், மற்றவர்களெல்லாம் சிவஜனோ என்று கிண்டல் பண்ணிவிட்டு, சரி வேற என்ன சொன்னா சொல், பழைய கதை, அவன் பெயர் என்ன, ஆதிதானே என்று ஆர்வமாய் வினவினார். ஏதோ குற்றம் புரிந்தவன் போல் கிருஷ்ணன் உடல் குறுகி பணிந்து கும்பிட்டான். தான் அவரது பெயரையோ அவரது மனைவியின் பெயரையோ அவர்களை பற்றி வேறு எந்த விருத்தாந்தங்களையோ கேட்காமல் தன்னை பற்றி ஏதேதோ பிதற்றி கொண்டிருந்தது நினைவுக்கு வர அவனுக்கு உள்ளூர வெட்கமாயிருந்தது. சுவாமிகளே சொன்னார், அவன் தன்னை ஒரு ஹரிஜன் என்று சொன்ன உடனேயே உனக்கு நிலை தடுமாறி போயிருக்கும், மயக்கம் போட்டிருப்பாய். அவனை அழைத்து வரச் சொன்னால் அரையும் குறையுமாய் அறிந்து கொண்டு வந்து நிற்கிறாயே என்று பரிகாசமாகவே அவர் பேசினார். அதை ஒரு சிக்ஷை போல் கருதிய கிருஷ்ணன் கண்கலங்கி போனான். சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும். அவன் தன்னை பற்றி அப்படி சொல்லிக் கொண்டதும் இங்கே என் பொறுப்பில் அவனை அழைத்து வர என் மனம் இடங்கொடுக்கவில்லை. அந்த உண்மையை மடத்தைச் சேர்ந்தவர்களிடம் மறைத்து அவனை அழைத்து வந்து விடலாமா என்று கூட நான் நினைத்தேன். ஆனால் அது ஒரு பெரும் பிழையாக முடியும். அதனால்தான் மறுபடியும் தங்கள் ஆக்ஞையை பெற்று போக வந்தேன். நான் சமாதானம் கூறவில்லை, செய்துவிட்ட பிழையை சமிக்க வேணும். கிருஷ்ணா, இந்த பக்கம் வா என்றார். நிலா வெளிச்சத்தில் அவர் எதிரில் வந்து நின்றான் கிருஷ்ணன். உன்மீது ஒன்றும் பிழை இல்லை கிருஷ்ணா. தயக்கம் அவனுக்குத்தான் முதலில் ஏற்பட்டிருக்கிறது. பிறகு அது உன்னிடத்திலும் பிரதிபலித்திருக்கிறது. தயக்கம் குழப்பம் என்றெல்லாம் உங்களுக்கு வந்துவிட்ட பிறகு உபாயம் சொல்வதற்குத்தானே நான் இருக்கிறேன். நான் பாட்டில் எங்கேயாவது கிராமத்தில் ஏகாந்தமாக இருந்து கொண்டு பூஜையை பண்ணிக்கொண்டு தியானம் செய்து கொண்டு நிம்மதியாக இருந்தால் என் காரியம் நிறைவேறிவிடும். இந்த மாதிரி திக்விஜயமும் தேச சஞ்சாரமும் பட்டண பிரவேசமும் எதற்கு என்று நினைக்கிறாய்? நமது மடம் நடப்பதற்கு பணம் வேண்டும் என்பதில்லை. பணபலம் ஆள்பலம் எல்லாம் ரொம்ப குறைச்சலாக இருப்பதுதான் நமக்கு அழகு.
பரிவாரம், சிப்பந்தி பட்டாளங்கள், யானை மாதிரி அம்பாரி கட்டி ஊர்கோலம், எனக்கும் கனகாபிஷேகம், பீட்டாரோகண உற்சவம், இதெல்லாம் எதற்காம்? இந்த மடத்தின் அதிபதியாக இருக்கப்பட்டவரின் பலம் இதெல்லாமா? ஒருபோதும் இல்லை கிருஷ்ணா. அவருடைய யோகியதை தான் இந்த மடத்திற்கு சர்வ சக்தியாகும். நமது ஜனங்களிடம் அந்த யோகியதா பலம்தான் குறைந்து வருகிறது. ஜாதிகள் அழிவது பற்றி எனக்கு கவலையே இல்லை. லோகக்ஷேமம் போகிறதே என்று நான் மிகவும் கவலைப்படுகிறேன். வேதரட்சணம் விட்டு போனால் இந்த பரம்பரையை மறுபடியும் உண்டு பண்ண முடியாது என்று கவலைப்படுகிறேன். வேதத்தை பிராமணன் விட்டதால் தான் இன்றைக்கு லோகத்தில் உள்ள இத்தனை கோளாறுகளும் விபரீதங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. வேதரட்சணத்தை ஜீவிதமாக ஏற்று வாழ்கிற ஒருவன் பிறவியால் எந்த குலத்தைச் சேர்ந்தவனாயிருந்தால் என்ன என்று கூட தோன்றுகிறது. நான் உனக்கு அடையாளம் காட்டினேனே, அவன் அப்படிப்பட்ட ஆள். அவன் பிறப்பால் ஹரிஜனாயிருப்பது பரமேஸ்வரன் ஒரு தோற்றத்தில் சண்டாளனாய் காட்சி தந்தது போல. சரி சரி, அவனை வரச்சொல், எப்படியேனும் வரச்சொல். சற்று நேரம் மௌனமாய் வாய்க்காலில் விழுந்திருந்த நிலவை தேடி அது கரையேறிவிட்டதால் வானத்தை பார்த்தார் சுவாமி. புருஷனை இழந்த பெண்கள் நம்மை தரிசனம் செய்ய வரலாகாது என்று இருந்த ஒரு பழக்கத்தை நாம் சமீபத்தில் மாற்றியிருக்கிறோம் அல்லவா? ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு அவர்களையும் தரிசனத்துக்கு வரலாம் என்று ஆக்கியிருப்பது எவ்வளவு குற்றம் நீங்கிய உபாயமாக பலன் அளித்திருக்கிறது என்று நீ பார்க்கவில்லையா? இதோ பகலெல்லாம் நான் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். வேலிக்கு அப்பால் ஆடுகளும் மாடுகளும் மேய்கின்றன. ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் அங்கேயே நின்று என்னை பார்த்து தலைக்கு மேல் கைகளை உயர்த்தி எனக்கு கும்பிடு போடுகிறார்கள். அதுபோலவாவது நீதான் சொன்னாயே அவன் வீட்டில் பசுமாடுகள் இருக்கின்றனவென்று. ஒரு பசுமாட்டை பிடித்து கொண்டு இதோ வேலிக்கு அப்பால் இந்த பக்கம் வர சொல்லேன். கிருஷ்ணா, நானும் அவனும் சந்திக்க வேண்டும், அதுதான் பிரதானம். என்ன, இந்த உபாயம் சரிதானே என்று இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்த நிலவின் குளுமையை எல்லாம் கிரகித்து கொண்டதே போன்ற விழிகளால் கிருஷ்ணனை பார்த்து புன்னகை செய்தார் சுவாமிகள். வீட்டின் முன்புறம் உள்ள கொட்டகையில் தரையில் பாய் விரித்து அமர்ந்து ராட்டையில் நூல் நூற்று கொண்டிருந்தார் ஆதி. இடுப்பில் குழந்தையுடன் வந்த அவர் மனைவி தன்னை அவர் பார்க்கிறவரை மௌனமாய் நின்றிருந்தாள். முதலில் அவர் அவள் பாதங்களை பார்த்தார். ராட்டையை சுழற்றியவாறே அவர் முகம் நிமிர்த்தி பார்த்தபோது அவள் இடுப்பில் இருந்த குழந்தையை இறக்கி கீழே விட்டு தானும் அவர் எதிரே அமர்ந்தாள். ராட்டையின் சுழற்சி நின்றது. நானும் குழந்தைகளுமா ஆச்சாரிய சுவாமிகளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
இந்த ஊருக்கு அவர் விஜயம் பண்ண போறார்னு கேட்டதிலிருந்தே எனக்கு அப்படி ஒரு பிரார்த்தனை என்று அனுமதி கேட்கிற பாவனையில் சொன்னாள் அம்மா. தாராளமாக போய் வரலாமே, நானே சொல்லலாம் என்று இருந்தேன். நீங்களாகவே விரும்பினால் அது இன்னும் உத்தமமாக இருக்கும்னு காத்திருந்தேன் என்றார் அவர். மனைவியை நீங்கள் என்று மரியாதையாக அழைக்கும் பழக்கத்தை அவர் ஆரம்ப காலம் முதல் கை கொண்டிருக்கிறார். அப்போது அங்கு வந்த வேதவல்லி அம்மாவிடம் சொன்னாள், அம்மா, நீங்க பெரியவாளை பார்க்க போறபோது மடிசார் வச்சு கட்டிண்டு போனாதான் பொருத்தமா இருக்கும். ஏன் உங்களுக்கு என்ன அதிலே கூச்சம் என்று மேலே ஏதோ பேச ஆரம்பித்த மகளை, கூச்சம் இல்லைம்மா, எனக்கு பழக்கமே இல்லையே என்று தயங்கினாள் அம்மா. மகளை பாராட்டும் முறையில் சிரித்தார் அப்பா. எனக்கு கூட உங்களை அப்படி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு என்று மனைவியின் பக்கம் திரும்பி சிரித்து கொண்டே கூறினார். அம்மா எப்போதும் இல்லாத மாதிரி வெட்கப்பட்டு முகம் சிவந்து போனாள். நல்ல வேடிக்கையாத்தான் இருக்கும், அந்த மாதிரி கட்டிக்கிறதுக்கு இந்த புடவை காணாது என்று சொல்லிக்கொண்டே எழுந்தாள் அம்மா. உங்க அம்மாவோட புடவைன்னு ஒரு பட்டு புடவை வச்சிருக்கோமே, அதை கட்டி கொண்டு போகலாமே என்று உற்சாகமாய் கையை தட்டி கொண்டு யோசனை சொன்னாள் வேதம். என்னத்துக்கு போய் இப்ப அந்த பழசையெல்லாம் கிளற சொல்ற? அந்த புடவை பட்டு மக்கி பெட்டியிலேன்னு மக்கி போயிருக்கோம் என்று சொல்லிக்கொண்டே அம்மா உள்ளே போனாள். பழசை கொஞ்சம் கிளறித்தான் பார்த்து விடுவோமே என்று மனசுக்குள் முனகிக் கொண்டே ராட்டையை சுழற்ற ஆரம்பித்தார் அப்பா. நமஸ்காரம் என்று மிகவும் அந்யோன்யமான முறையில் குரல் எழுப்பியவாறு வேலிப்படலை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் கிருஷ்ணசாமி. வரணும் வரணும் என்று ராட்டை சுழற்றியவாறு கொட்டகையிலிருந்து இவனை எதிர்பார்த்தவர் போன்ற உற்சாகத்துடன் வரவேற்றார் ஆதி. இவர் நூல் நூற்பதை வேடிக்கை பார்த்தவாறே சிமெண்ட் தரையில் மேல் தூண்டால் தூசு தட்டி தூணோரம் அமர்ந்தான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் தூது படலம் இன்னும் முடியவில்லை. சுவாமிகள் மறுபடியும் என்னை தூது விட்டிருக்கா. ஏண்டா அஜமே, அவளை அழைச்சிண்டு வர சொன்னேனா? அவளை யார் எவர்னு கேட்டுண்டு வர சொன்னேனா? அப்படித்தான் கேட்டாயே, ஊரை கேட்டாயா, பேரை கேட்டாயா, உன்னை பற்றி ஐஏஎஸ் பாஸ் பண்ண பெருமையெல்லாம் சொல்லிட்டாயேன்னு வாயாலே கேட்காத குறை போங்கோ. சுவாமிகள் என்ன சொன்னார்னு சொல்லுங்கோ என்று ஆர்வத்துடன் கேட்டார் ஆதி. என்ன சொன்னார்? உங்களை பற்றி அவர் ஒரு ஹரிஜன்னு சொன்னேன், மற்றவன்லாம் சிவஜனோ என்று பரிகாசம் பண்ணினார் என்று சொல்லி கிருஷ்ணன் சிரிக்க ஆதியும் உரத்த குரலில் சிரித்தார். நீங்க சிரிக்கிறேள், நேத்திக்கு அவர் முன்னாலே எனக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சுடுத்து. நேக்கு கனகாபிஷேகம் எதுக்கு? யானை மேல அம்பாரி கட்டி ஊர்கோலம் போறதெல்லாம் எதுக்கு? ஒரு மடத்துக்கு அதிபதியா இருக்கிறவரோட யோகியதை தாண்டா மூலபலம். அப்படி ஒரு யோகியவான் அவர் என்று உங்களை பத்தி ரொம்ப சக்தியா சொன்னா என்று கிருஷ்ணசாமி சொன்னதை கேட்டு மார்புக்கு நேரே இரண்டு கைகளையும் கூப்பி சத்குரு என்று முனகிக் கொண்டார் ஆதி.
எனக்கு இருந்த அஞ்ஞானத்தை பாருங்கோ, எல்லாம் தெரிஞ்ச அவள் இடத்தையும் காட்டி அடையாளமும் சொல்லி அனுப்பிச்சா. நான் பார்த்துட்டு போய் ஆள் குட்டையா இருக்கான் ஒசரமா இருக்கான்னு சொன்னா எப்படி இருக்கும்? நேக்கு அவரை பார்க்கணும், அதுதான் முக்கியம்னார். மறுபடியும் போடான்னு விரட்டினார். வந்திருக்கேன் என்று கையை கூப்பிக்கொண்டு கூறினான் கிருஷ்ணன். அது எப்படி சாமி முடியும் என்று புருவத்தை தேய்த்து கொண்டு யோசித்தார் ஆதி. சாமி, ஒரு சேரிக்குள் நுழைவதற்கு உங்களுக்கு எப்படி கூசுமோ அதை போலவே இம்மாதிரியான இடங்களுக்கும் சனாதனிகள் கூடியிருக்கும் சபைக்கும் போக என் உடலும் ஆத்மாவும் கூசுகிறதே. இது ஏதோ என் பிறவி குறித்து எனக்கு இருக்கிற தாழ்வு உணர்ச்சி என்று நினைத்து விடாதீர்கள். என்னை பற்றி அப்படிப்பட்ட தாழ்வு உணர்ச்சி இப்போது என் முன் நிற்கும் உங்களுக்கு இல்லாவிட்டாலும் என்னை போல் உள்ள யாரையோ பற்றி அப்படி ஓர் உணர்ச்சி யாருக்குமே இல்லை என்று நீங்கள் சொல்லிவிட முடியுமா? எல்லாவற்றையும் ஒன்றாக பாவிக்கிற ஆச்சாரிய சுவாமிகளை பற்றி நான் அப்படி ஒருபோதும் கருதுவதில்லை. அந்த தெய்வத்தை தரிசிப்பதை விடவும் தியானிப்பதே முக்கியம் என்பதை அறிந்து அனுசரித்து வருகிறவன் நான். ஆனால் மற்றவர்கள் அப்படி இல்லையே. இந்த உணர்ச்சியினால்தான் எங்களையெல்லாம் மனித பிறவிகளாக்கிய மகாத்மா காந்தி கோயிலுக்கு கூப்பிட்ட போது கூட நான் போக மறுத்தேன். ஹரிஜன் என்றோ இன்னொரு பெயரிலோ மாற்றி அழைத்தாலும் தீண்டத்தகாதவன் என்ற பொருளில்தானே நான் புரிந்து கொள்ளப்படுவேன். சிவசிவா, நீங்கள் தீண்டத்தகாதவர் அல்லர், தீண்ட முடியாத அளவுக்கு உயர்ந்து விட்டவர் என்று சொல்லும்போது கிருஷ்ணனுக்கு கண் கலங்கிற்று. சுவாமிகள் தமது ஞான திருஷ்டியால் உங்கள் மனசையும் உணர்ச்சிகளையும் நீங்கள் என்ன நினைப்பேங்கிறதையும் அப்படியே படம் பிடிச்ச மாதிரி சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறது தான் முக்கியம். நடுவிலே ஒரு நதி இருந்தால் என்ன, வேலி இருந்தால் என்ன? அவன் வீட்டிலே தான் பசு இருக்குன்னியே, அதை பிடிச்சுண்டு இந்த வேலியோரமா வர சொல்லுன்னு அவர் சொன்னதுக்கு இப்பன்னா அர்த்தம் புரியறது? நான் என் அஞ்ஞானத்தாலே மடத்தை சேர்ந்தவா ஆட்சேபிப்பாளேன்னு என் புத்திக்கு தோணித்தோ? இப்படித்தான் சுபாவமாகவே சுகமா நடக்க வேண்டிய ஒரு காரியத்தை மனுஷ பிரயத்தனத்தாலே சிக்கல் படுத்திக்கிறது என்று கிருஷ்ணன் சொல்லிக் கொண்டிருக்கையில் சுவாமிகளின் காரியார்த்தமான ஆலோசனையை எண்ணி வியந்தவாறே சொன்னார் ஆதி. சரி, மாடு மேய்ச்ச மாதிரியும் ஆச்சு என்ற பழமொழியை முழுசாக நினைத்து சிரித்து கொண்டார். எங்கே வீட்டிலே யாரையும் காணோம் என்று கிருஷ்ணன் வீட்டிற்குள் எட்டி பார்த்து கேட்டான். அவர்கள் எல்லாரும் அங்கேதான் போயிருக்கிறார்கள் என்றார் ஆதி. அந்த பழங்கால பட்டுப்புடவையில் அம்மா ஒரு பாரம்பரிய பெருமையின் பிரதிநிதியாகவே தோன்றினாள். குழந்தையை இடுப்பில் வைத்துக்கொண்டு வேதவல்லியும் அம்மாவும் இன்னும் கட்டி முடிக்கப்படாத அந்த கோயிலின் சுற்று பிராகாரத்தை கடந்து வந்து கொண்டிருந்தார்கள். காவிக்கொடிகள் பறக்கின்ற அந்த பெரிய பந்தலில் மாலையில் நடக்கவிருக்கும் ஆச்சாரிய சுவாமிகளின் உபன்யாசத்தை கேட்பதற்காக இப்போதே பக்த கோடிகளின் பெருந்திரள் வந்து கூட ஆரம்பித்துவிட்டது. சாதாரணமாக ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் அந்த பெருந்திடலில் பல வண்ணங்களில் நூற்றுக்கணக்கான கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன.
நேற்று வீட்டுக்கு வந்த அந்த கிருஷ்ணசாமி எங்கேயாவது தென்படுகிறாரா என்று வேதவல்லியின் பார்வை தேடிக்கொண்டிருந்தது. சுவாமிகள் தங்கியிருக்கிற குடில் அருகே அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். வேதவல்லியின் கையை பிடித்தவாறு மெதுவாய் நடந்து கொண்டிருந்தான் குழந்தை. திடீரென்று, அம்மா அதோ பாரு, நிஜமாலும் சாமி என்று கூவிய மழலை குரலை கேட்டு, எங்கே நிஜமாலும் சாமி என்று கேட்பது போல் பவள மரத்தடியில் உட்கார்ந்திருந்த சுவாமிகளும் திரும்பி பார்த்தார். குழந்தை காட்டிய திசையில் பார்த்த அம்மாவும் மகளும் திடீரென நேர்ந்த தெய்வ தரிசனத்தில் மெய்மறந்து கைகூப்பி நின்றனர். தூரத்திலேயே நின்று தம்மை வணங்கும் மூன்று குழந்தைகளையும் பார்த்து அருகே வரும்படி சைகையால் அழைத்தார் சுவாமிகள். குழந்தை முன்னால் ஓடினான். தம் அருகே வந்து நின்ற குழந்தையிடம் இரண்டு பெரிய கற்கண்டு கட்டிகளை இரண்டு கைகளாலும் எடுத்து நீட்டியவாறு கொஞ்சினார் சுவாமிகள். நிஜமாலும் சாமின்னா பொய்யாலும் சாமியும் வேற இருக்கோ என்று சிரித்தார். அவர் கேள்வி புரியாமல் கற்கண்டு கட்டிகளை கூட வாங்கி கொள்ளாமல் திகைத்து நின்றான் குழந்தை. குழந்தைக்கு உதவியாய் அம்மா வந்து மெல்லிய குரலில் மிக பணிவாக வாய்ப்பொத்தி சொன்னாள். ஆத்துல இருக்கிற படத்துல பார்த்துருக்கான், இப்ப நேர்லையே பார்த்த உடனே நிஜமாலும் சாமின்னு சொல்ல தோணியிருக்கு. ஆமாம் ஆமாம், பொய்யான தோற்றங்களில் நிஜ ஸ்வரூபமான சுவாமியை தெரிந்து கொள்வதுதான் பக்தி என்றார் சுவாமிகள். தூரத்து ஒலிபெருக்கியிலிருந்து சங்கர கோஷம் முழங்கியது. குழந்தையும் தனது மழலை மொழியில் நாளெல்லாம் செவியில் படுகிற அந்த கோஷத்தை திரும்பவும் சுவாமிகளின் முன் மொழிந்தது. ஜெய ஜெய சங்கலா ஹலஹல சங்கலா. சுவாமிகள் சிரித்து, உன் பேர் என்ன என்று அதே மாதிரி மழலையில் கேட்டார். சதாசிவம் என்றது குழந்தை. வேதவல்லி குழந்தையிடம் குனிந்து, கஜானனம் சொல்லு கண்ணா என்று சொன்னாள். குழந்தை இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித ஜம்போ பழசார பக்ஷிதம் உமா சுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் என்று மழலை மொழியில் திக்கி திக்கி பக்தியுடன் சொல்ல கேட்டு பரவசமுற்ற சுவாமிகள் கற்கண்டு கட்டிகளை தாளம் போல் தட்டிக்கொண்டு மெய்மறந்து கண்களை மூடி இடமும் வலமும் அசைந்தார். இவர்களை உட்காருமாறு சைகை செய்தார் சுவாமிகள். பவளமல்லி மரத்தடி நிழலில் அவர் எதிரே குழந்தையை மடியில் இருத்தி கொண்டு அம்மாள் உட்கார்ந்தாள். உன் பெயர் என்ன என்று சற்று முன் குழந்தையை கேட்டது மாதிரியே அம்மாவையும் கேட்டார் சுவாமிகள். சுதந்திர தேவி என்று தாழ்ந்த குரலில் சொல்லிக்கொண்டாள் அம்மா.
சுவாமிகளின் இமைகள் சற்று பெரிதாயின. அம்மாவின் மனம் மடை திறந்து பெருகலாயிற்று. எந்த மொழியிலும் எடுத்துரைக்க முடியாத அனுபவம் என்று எல்லாருக்கும் ஒன்று உண்டு. அவற்றை ஏதேனும் ஒரு நேரத்தில் எங்கேனும் சமர்ப்பணம் செய்துவிட முடியும் என்றால் அதற்கேற்ற இடம் இதுவே என்று அவள் வெகு நாட்களாய் காத்திருந்தாள் போலும். தாயையே தெய்வம் என்று கருதியிருந்த ஒருவர், தெய்வத்தையே தாயாக அடைந்துவிட்ட ஒருவர் ஒரு தாயின் ஹிருதயத்தை அறிந்து கொள்வதற்கு மொழி வேண்டுமோ? அவளது கண்ணீரை துயரத்தின் அறிகுறி என்று சாமான்யமாக அவர் கருத மாட்டார். காதலாகி கசிந்து மல்குகிற கண்ணீரில் வருத்தம், கலக்கம் என்கிற பொய்களையெல்லாம் கடந்து ஒரு வாழ்க்கையையும் அதன் பொருளையும் புரிந்து கொள்ளுகிற ஞானி அவர். அந்த அரக்கு நிற பட்டுப்புடவையின் மேலாக்கில் பெருகி வழிகிற கண்ணீர் திட்டுத்திட்டாய் நீர்க்கரை பரப்புகிறது. சதாசிவ ஐயரின் தோள் மீது ஏறி உட்கார்ந்து குடுமியை பிடித்து ஆட்டுகிறாள் தேவி. மகாலிங்க ஐயரின் மடியில் ஏறி பூணூலை பற்றி இழுக்கிறாள் தேவி. பாவாடை நிறைய சங்கராபுரத்து அக்ரஹாரத்து மண்ணை அள்ளி கொண்டு வந்து திண்ணை முழுக்க கொட்டுகிறாள் தேவி. திண்ணையின் மீது செப்பு வைத்து மண் சோறு சமைக்கிறாள் தேவி. வாசலில் நீர் தெளித்து கோலம் இடுகிறாள் தேவி. திண்ணையில் கார்த்திகை தீப விளக்கேற்றி தீப ஜோதியை காட்டுகிறாள் தேவி. ஊரெல்லாம் ஏதேதோ பதைப்பில் இரண்டுபட்டு உருமி நிற்க ஏதுமறியா பேதையாய் பாண்டி கிழித்து விளையாடுகிறாள் தேவி. அப்புறம் பெரியப்பாவும் பெரியம்மாவும் எங்களை விட்டுவிட்டு காசிக்கு போயிட்டா. அப்புறம் அப்பா எங்களையும் அழைச்சிண்டு மூங்கில்குடி ஆசிரமத்துக்கே வந்தார். அந்த ஆசிரமம் நம்ம அக்ரஹாரத்தை விட புனிதமான இடமாயிருந்தது. என்னுடைய பால்ய காலம் அங்கேதான் ஆரம்பமாச்சு. என் தலைமுறையைச் சேர்ந்தவர்களையெல்லாம் அந்த காலத்திலே நிகழ்ந்த பல தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளே உருவாக்கி ஆட்டி வைத்தன. பாபுஜி என்கிற ஒரு மகா புருஷர் சூத்திரதாரியாக நின்று வெறும் பிண்டங்களாக இருந்த மனிதர்களை உயிரும் ஆத்மாவும் கொடுத்து லட்சிய பொம்மைகளாக மாற்றி ஆட்டினார். அவர் எங்களை அடியோடு குலுக்கி இதுவரை மாமூலாய் இருந்த வாழ்க்கையிலிருந்து கிளப்பி ஒரு புதிய வாழ்க்கையோடு பொருத்தி வைத்தார். சரித்திரம் உருவாக்குகிற செயல்களும் நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து மிக விரைவாய் நடந்து கொண்டிருந்தன. அவற்றில் நாங்கள் முக்கிய பங்கும் முழு பங்கும் பெற்றிருந்தோம். எப்போதும் எங்கள் மனத்தில் துன்பப்படும் போதும் கூட தொடர்ந்து ஒரு நிறைவு ததும்பிக் கொண்டிருந்தது. நாங்கள் மகத்தான செயலில் ஈடுபட்டிருந்தோம். சரித்திரத்தை உருவாக்குகிற அணியின் முன் வரிசையில் நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். எங்கள் சிந்தனையும் செயலும் ஒன்றாய் இருந்தன. காந்திஜி எங்களை கைப்பிடித்து இழுத்து எப்போதும் எங்கள் முன்னே நடந்து கொண்டிருந்தார். ஆனால் சுவாமி, அந்த வெளிச்சத்தை நாங்கள் திடீரென இழந்துவிட்டோம். குருடர்களாகி தடுமாறுகின்றோம்.
ஆசிரமத்துக்கு போன கொஞ்ச நாளில் அம்மா போய்விட்டாள். அவள் எப்படிப்பட்ட அம்மா? புருஷனை தவிர வேறு எதுவுமே அறிந்திராத குழந்தை. ராமனின் பின்னால் காட்டுக்கு போன சீதை மாதிரி சந்தோஷமாகவே அவள் மூங்கில் குடிக்கு வந்தாள். அவள் இறந்தபோது அப்பா இருந்தார். அப்பா அடிக்கடி ஜெயிலுக்கு போவார். ஒரு தடவை ஜெயிலுக்கு போனவர் வரவே இல்லை. ஆசிரமத்தில் அவருக்கு நினைவு நாள் கொண்டாடினார்கள். அம்மாவை பிரிந்தபோது அப்பா இருந்த தைரியம், அப்பாவை இழந்தபோது பாபுஜி இருப்பதாக நம்பிக்கை. நாங்கள் லட்சிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். அங்கேதான் இந்த ஆதி ஆசிரமத்தில் எனக்கு தோழனாய் வளர்ந்து துணைவனாய் ஆனார். அவரை அப்பா நாலு வேதமும் ஆறு சாஸ்திரமும் அறிந்த பண்டிதனாய் ஆக்கி வைத்திருந்தார். நாங்கள் ஒரு லட்சியத்துக்காகவே இல்லறம் ஏற்றோம். ஆனால் திடீரென்று எல்லா திசைகளும் அடைந்து போயிற்றே சுவாமி. காந்திஜி என்கிற அந்த பெரும் நம்பிக்கை தகர்ந்து ஆசிரமம் என்பது அரசாங்கத்திடம் மானியம் பெற்று ஜீவிக்கிற அனாதை இல்லம் போன்றும் அங்கஹீனர் வாழும் விடுதி போன்றும் ஆயிற்றே. சுயம்பரத்தில் மாலையிட்டது போல் நான் தேர்ந்தெடுத்து கொண்ட எனது தோழர் இந்த யுகத்தில் நான் அறிந்து கொண்ட உத்தம பிராமணராவார். யுகாந்திரமாக ஆத்ம ஸ்ரேயஸும் தேச க்ஷேமமும் தந்து வந்த ஒரு தர்மத்தின் மிக சிரேஷ்டமான பிரதிநிதியாய் வாழ்ந்த பிராமணோத்தமருக்கு பிறந்தவளாகிய நானே இதற்கு சாட்சி. சாஸ்திரங்களிலே சொல்லியிருப்பது போல பொருளாசையே இல்லாதவர் அவர். வேதத்தை காதால் கேட்டே பாடம் பண்ணியவர் இவர். அத்தியனம் செய்வது தவறாமல் இன்னொருவனுக்கு ஓதி வைக்கிற அத்தியாபனமும் செய்தவர் இவர். இருந்தும் தன்னை ஒரு ஹரிஜன் என்றே அவர் அழைத்துக் கொள்கிறார். அதற்கு அவர் கொண்டிருக்கிற பொருள் மிக மேன்மையானது. ஆத்ம அபிவிருத்திக்கு எந்த அளவு அவசியமோ அனுகூலமோ அந்த அளவுக்கு மட்டுமே சரீர போஷணம் செய்து கொள்ளுகிறவர் அவர். எனது தந்தையின் மூலம் அவர் கற்று நம்பி ஒழுகி வந்த ஓர் உயர்ந்த வாழ்க்கை நெறியை எல்லாரும் கைவிட்டாலும் அந்த ஆசிரமமே கைவிட்ட போதிலும் இன்று வரை அனுசரித்து வருகிற மிக உன்னதமான சமூக ஜீவி அவர். இப்போது நான் அணிந்து கொண்டிருக்கிற இந்த பட்டுப்புடவை தவிர எங்கள் ஆடையின் ஒவ்வொரு இழையும் எங்களால் நூற்கப்பட்டவை. ஆசிரமத்தை விட்டு இறுதியாக நாங்கள் வெளியேறினோம். அப்போது எங்கள் மூத்த மகன் மகாலிங்கத்துக்கு ஒரு வயது கூட முடியவில்லை. ஜீவனோபாயத்துக்காக இந்த ஊர் மகளிர் பள்ளியில் நான் ஓர் ஹிந்தி பண்டிதையாக உத்தியோகம் ஏற்க இவரிடம் மிகுந்த சிரமத்துக்கு பிறகு அனுமதி பெற்றேன். இவர் சுயசிரம ஜீவிதத்தையே சுதர்மமாக கொண்டவர். அரசாங்கத்தாரும் அக்கால நண்பர்களும் இவரது தியாகத்துக்கு மானியமும் பிழைப்பதற்கு வழியும் காட்ட முன்வந்தபோது இவர் அவற்றை மறுத்துவிட்டார். இந்த காலத்தில் பெருகி வந்த பொய்யான நாகரிக வெள்ளத்தில் நானும் என் குழந்தைகளும் அடித்துச் செல்லப்படாமல் காத்த தீரர் இவர்.
ஆனாலும் எங்களது லட்சியமும் அனுபவமும் எங்கள் பிள்ளைகள் கூட நம்ப முடியாத பழங்கதையாகி விடுமோ என்கிற அச்சம் நாளும் எனக்கு பெருகி வருகிறது. இந்த காலத்து பிள்ளையாகிய என் மூத்த மகன் எங்கள் மீது எவ்வளவு அன்பும் மரியாதையும் கொண்டிருந்த போதிலும் என்னையும் அவரையும் வெறும் லட்சிய கிறுக்கர்கள் என்ற அபிப்பிராயம் கொண்டு விட்டான். நான் அவனோடு எவ்வளவோ பேசி பார்த்தேன். தற்கால நவீன வாழ்க்கை சுழலில் சிக்கிவிட்ட அவனை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று அமைதி அடைகிறேன். ஆனால் எங்களது லட்சியம் நிறைவேறாதது மட்டும் அல்ல, எங்கள் சந்ததியினராலேயே அது கேள்விக்கும் கேலிக்கும் இரையாவது எவ்வளவு வேதனை தருகிறது. ஆசிரமத்தில் நாங்கள் வளர்ந்த விதமாகவே எங்கள் குழந்தைகளை நாங்கள் வளர்த்திருக்கிறோம். ஆயினும் இந்த தீய சமூகத்தில் நியாயப்படுத்தப்படுகிற சிறுமைகளிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியாமற் போகிறதே. எங்களுக்கு லட்சிய புத்திரனாக பிறந்தவன் தன்னை தாழ்ந்த ஜாதியான் என்று பொய்யாய் அங்கீகரித்து கொண்டு உத்தியோகம் சம்பாதிக்கப் போனதை என்ன கால விபரீதமே என்பேன். அவன் தந்தை அவனை பிரஷ்டமே செய்துவிட்டார். ஒரு பக்கம் நான் ஏற்றுக்கொள்கிற தர்மத்தினாலும் இன்னொரு பக்கம் என்னால் மீற முடியாத தாய்ப்பாசத்தினாலும் இழுபட்டு தவிக்கிறேன். அவர் கூறுகிற நியாயங்கள் எனக்கு புரியாமல் இல்லை. என் மகனின் காரியங்களை சரியென்றும் நான் ஏற்கவில்லை. ஜெகன்மாதாவாகிய ஈஸ்வரி தனது மக்களில் ஒரு பகுதியை என்னதான் கர்மபலன் என்ற நியாயத்தை பேசியும் உணர்த்தியும் அவர்களையே ஒப்பும்படி செய்தும் தனது குழந்தைகளை ஒதுக்கி வைத்திருப்பது குறித்து எவ்விதம் துக்கப்படுவாள் என்று யார் உணர்வார்கள்? இதோ பக்கத்தில் இருக்கிறாளே என் மகள், இந்த வேதவல்லி. நான் வளர்த்த ஆசிரம சூழல் கிட்டுமானால் எப்படிப்பட்ட லட்சிய பெண்ணாக திகழ்வாள்? சாதாரண பாசத்தில் மட்டும் நான் இவ்வாறு எண்ணவில்லை. அவள் என்னோடு மனம் விட்டு போகிற ஒரு தோழி போல் பக்குவம் பெற்றிருக்கிறாள். எங்கள் வாழ்க்கை குறித்து பெருமையும் அவள் தந்தையின் கொள்கைகளில் மனம் தழுவிய பிடிப்பும் கொண்டவள். ஆனாலும் சாதிகட்டு பிறந்த பெண் என்றே குறிக்கப்படுகிறாள். தான் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லை என்று இவள் என்னிடம் கூறுவது ஏதோ வெட்கத்தால் சொல்கிற சாமானிய பேச்சு அல்ல. அதில் உள்ள அவளது தீர்மானத்தையும் உறுதியையும் அறிகிற எனக்கு பெற்ற வயிறு கலங்குகிறது. இவள் சந்நியாச மனம் கொண்டு அவ்விதம் சொல்லவில்லையே. இந்த வாழ்க்கை முடிச்சுகளை பார்த்து ஏற்படுகிற வெறுப்பிலும் விரக்தியிலும் அவநம்பிக்கையிலும் ஒரு பெண் சந்நியாசம் கொள்வது சுயமாகவே ஓர் உயிர் தன்னை சித்திரவதை செய்து கொள்வதல்லவா? கடவுளின் அனுகிரகமோ இல்லை லீலையோ, வெகு காலத்துக்கு பிறகு இந்த குழந்தை கிடைத்திருக்கிறான். வர வர நானும் அவரும் எங்கள் கடந்த கால வாழ்க்கையை குறித்து கவலை கொள்ள ஆரம்பித்து விட்டோம். ஒருவர் மாற்றி ஒருவர் அதற்காக வருத்தப்பட்டு அலுத்து கொள்கிறோம். பிறகு அனுதாபமும் சொல்லிக் கொள்கிறோம். எங்கள் அக வாழ்க்கையில் இருந்த வெளிச்சம் போய் இருளில் நாங்கள் தடுமாறுகிறோம். தேவி என்ற குரலில் பிரக்ஞை தெளிந்தவளாய் அம்மாள் கண் திறந்து பார்த்தாள். சுவாமிகள் புன்முறுவல் பூத்தார். நீ தாயல்லவா?
உன் மனம் கலங்குவதும் தேவி காமாட்சியே கலங்குவதும் ஒன்றுதான் என்று எண்ணுகையில் அவரது நயனங்களும் பனித்தன. மா சுச்சகா, எது குறித்தும் துயரப்படாதே. நீ உனது தர்மங்களை போற்றுவதற்குரிய வகையில் ஆற்றி வந்திருக்கிறாய். நீ இழந்ததாக எண்ணுகிற வெளிச்சத்தை மீண்டும் பெறுவாய். இருள் நீங்கும். உனது புத்திரியின் விரக்தி மறையும். அவளுக்கு எல்லா மங்களங்களும் பெருகி வரும். உனக்கு எல்லா சௌபாக்கியங்களும் பெருகும் என்று ஆசீர்வதித்தார்.